இப்பெல்லாம் உங்களுக்கு யாரை பார்த்தாலும், அதுவும் எஸ்பெஷலி ஏர்லி 30s and 40ஸ்ல இருக்கவங்கள பார்த்தா இவங்க கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துருவாங்களோ அப்படின்னு தோணுதா? எனக்கு தோணுதுங்களே. I'm Doctor Sindhu. எனக்கு ஏன் இப்படி வியர்டா தோணுதுன்னு கேக்குறீங்களா? Because என்னை சுத்தி நடக்கிற விஷயங்கள்லாம் இதுவாதாங்க இருக்கு. ரீசெண்டா என்னோட காலேஜ் சீனியர், அவர் பேரு டாக்டர் தேவன், is such a brilliant cardiologist, such a nice human being கூட. ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துட்டாரு. இன்னொரு டாக்டர், நீங்க எல்லாருமே இந்த நியூஸ் படிச்சிருப்பீங்க, Doctor Gradlin Roy. Is a cardiac surgeon, he's from Saveetha Medical College. Patients பார்த்துட்டு ரவுண்ட்ஸ்ல இருந்தப்போ கொலாப்ஸ் ஆகி கார்டியாக் அரெஸ்ட் வந்து இறந்துட்டாரு. இவருக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கு. கண்டிப்பா அவங்க ஒய்ஃபும் யங்கா தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸ்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டுல இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வருது இல்ல? ஸோ எல்லாரும் சொல்றாங்க, இந்த டாக்டர்ஸ் யாருக்குமே பேட் ஹேபிட்ஸே இல்ல, in spite of that they got cardiac அரெஸ்ட்ன்றாங்க. So ஒன்னே ஒண்ணு நான் கேக்குறேங்க, வெறும் ஆல்கஹால் குடிக்கிறது, ஸ்மோக் பண்றது, இல்ல ப்ராசஸ் ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது மட்டும்தான் பேட் ஹேபிட்ஸா என்ன? தன்னை பாத்துக்காம இருக்கிறது, ஒர்க் ஸ்ட்ரெஸ்.